அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வறுமைக்கு வறுமை சேர்த்தவன் கர்ணன், இதை பற்றின ஒரு விளக்கத்தை நாம் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறோம். என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீசங்கர். ஒவ்வொரு மனிதனுடைய உயிரினுள்ளும் மகாபாரதம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. மகாபாரதம் என்பது வெளியிலே நிகழ்ந்த நிகழ்ச்சியா என்பது வரலாற்று அறிஞர்கள் அறிவார்கள். ஆனால் அதைவிட ஞானியர்கள் தன்னுடைய உடம்பிலே நடக்கின்ற குருஷேத்திர போரையும் மகாபாரதத்தையும் அவர்கள் உணர்ந்து அதன் வழி அவர்கள் சத்திய தர்மத்தோடு நடந்து அயோத்தி சென்று அங்கே இறைவனோடு கடந்த ஒரு நிலையை நாம் மகாபாரதத்திலே பார்க்கலாம். துவாரகை என்று சொல்லுவார்கள். துவாரம் எங்கே இருக்கிறது என்றால் அண்ணாக்கினூடே ஒரு சிறு 60 தத்பரா என்ற ஒரு நிலையிலே கண்ணுக்கு புலப்படாத ஒரு மெல்லிய ஒரு நுழைவு வாயில்தான் துவாரகை. அந்த துவாரகையின் மேலே ஈசனாகிய சிவன் வீற்றிருக்கிறான். அங்கே கிருஷ்ணன் பள்ளி கொண்டிருக்கிறார். ஆக ஈசனாகிய ஈசனுடைய அந்த சக்தியை கொண்டு விஷ்ணு என்கின்ற அந்த ஒரு இறைநிலை உணர்வு, அந்த உயிராற்றல் நம்முடைய உடம்பிலே வேலை செய்கின்றது. அந்த விஷ்ணுவுடைய ஒரு அவதாரமே கிருஷ்ணன் என்று அறியப்படும். இப்பொழுது மகாபாரதம் என்று சொல்லும் பொழுது 100 பேர்கள் கௌரவர்கள், 5 பேர்கள் பாண்டவர்கள். இந்த பாண்டவர்கள் நம்முடைய உடம்பிலே உள்ளிலே இருக்கின்ற அந்த இயக்கத்தை கட்டுப்படுத்துவார்கள். அந்த பாண்டவர்களிலே முதன்மையானவன் கர்ணன். இந்த கர்ணன் என்ற வார்த்தையை நாம் பகுத்து ஆய்ந்தோமானால் கருணன், அதாவது அருணன் என்று சொல்லுவார்கள். சூரியன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? சூரியனுக்கு இன்னொரு பேர் என்ன? அருணன், அருவமாக உடம்பிலே இயங்கிக் கொண்டிருப்பவன். ஆக அருணன் கருணன். ஆக கருவிலே உருவாகி வந்தவன் கருணன். அதன் தான் நம்ம செல் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். நீங்கள் இந்த அறிவியல் பூர்வமாக அதை நம்ம சொல்லணும் அப்படின்னா செல் என்று சொல்லலாம். இந்த ஒரு செல்லாகப்பட்டது பல செல்களாக மாறிதான் இந்த உருவமே வருகிறது. இப்போ ஒவ்வொரு செல்லாகப்பட்டது ஒவ்வொரு தொகுப்பாக பல உறுப்புகளாக நம்முடைய உடம்பிலே மாறுகிறது. இந்த உறுப்புகளினுடைய ஒட்டுமொத்த வடிவம்தான் நமக்கு மனித உரு என்று நாம் சொல்கிறோம். ஆக இந்த மனித உருவை எடுத்த அந்த கருணனாகப்பட்டவன் நம்முடைய உடம்பிலே ஏறக்குறைய 40 ட்ரில்லியன் என்று 50 ட்ரில்லியன் செல்களாக நம்முடைய உடம்பிலே இயங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் பல்லாயிரக்கணக்கான செல்கள் மடியும், பல்லாயிரக்கணக்கான செல்கள் வளரும், நம்முடைய உடம்பிலே பிறக்கும், புதிய செல்களாக பிரிக்கும். அதுக்கு ஆங்கிலத்தில் மைட்டோசிஸ்னு சொல்லுவாங்க. செல் பிரிதலை தான் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கர்ணன் கொடுத்தல், அதாவது தன்னுடைய உடம்பிலே இருக்க அந்த ஒரு செல்லாகப்பட்டது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த முழு செல் பகுதியை அப்படியே ரெண்டு செல்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு தன்னைத்தானே அது அழிச்சிக்கும், தன்னுடைய சக்தியை இழந்துவிடும். அப்போ செல் பிரிதல் என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் கர்ணன் அந்த தான தர்மம் செய்வது அப்படின்றத நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் மகாபாரதத்திலே. அந்த வகையிலே வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாது என்ற நிலையிலே இந்த கர்ணனாகப்பட்டவன் இந்த உடம்பிலே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பல்லாயிரக்கணக்கான செல்களாக பிரிந்து வாழ்வதன் காரணமாகத்தான் நாம் இந்த உயிரோடு நம் இந்த உலகிலே நடமாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உயிராற்றலை நாம் நம்முடைய கௌரவர்கள் என்று சொல்லப்படுகின்ற துரியோதனாதிகள் அவரை திருடுகிறார்கள். இந்த துச்சாதனரும் துரியோதனர்களும் அவரை திருடுகிறார்கள். இதற்கு மனம் என்ற சகுனி அங்கே வேலை செய்கிறது. என்ன, பாண்டவர்களுக்கு உரித்தான், அதாவது நம்முடைய உடம்புக்கு உள்ளிலே இயங்குகின்ற அந்த உயிராற்றலை இந்த துரியோதனாதிகள் அவர்கள் கவர்ந்து இழுத்துட்டு வந்து வெளியிலே இந்த சக்திகளை கொண்டு பலவாறான விஷயங்களை இவர்கள் செய்கிறார்கள். அப்போ நாம் எதை கொண்டு இந்த பூமியிலே வாழ்கிறோம் என்றால் இந்த உடம்பிலே இருக்கின்ற உயிராற்றலை கொண்டு தான் நாம் வாழ்கிறோம். அந்த உயிராற்றல் என்பது பிராணன், அந்த உயிராற்றல் என்பது திரௌபதி. ஆக இந்த திரௌபதியை தான் நாம் பாஞ்சாலி என்கிறோம். பாஞ்சாலி என்று என்றால் பஞ்சம் விரிந்த, நம்முடைய உடம்பிலே இருக்கின்ற விரிந்த அந்த நல்வுணர்வு என்று சொல்லக்கூடிய மனமாகிய பஞ்ச பாண்டவர்களுக்கு இவள் மனையாளாக சக்தியாக இவள் இயங்குவதன் காரணமாக அவள் பெயர் பாஞ்சாலி. தன்னுடைய உடம்பிலே இருந்து வெளியிலே பிரிந்து, திரவ் என்று சொன்னால் உடம்பிலே இருந்து வெளியிலே பிரிந்து தன்னுடைய உயிராற்றலாகிய பதியை காப்பாற்றுபவள் என்று சொல்வதால் அவள் பெயர் திரௌபதி. இந்த திரௌபதி என்கின்ற அந்த உயிராற்றலை இந்த வெளியிலே இருக்கின்ற ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த துரியோதனாதிகள் அவளை கவர்ந்து இழுத்து வெளியிலே இயங்குகிறார்கள். அப்போ இந்த வெளியிலே இயங்கும்போது தான் அவர்கள் கௌரவர்களாக நம்முடைய உணவு உயிராற்றலை கொண்டு நாம் இந்த உலகத்திலே செய்யப்படும் அத்துணை விஷயங்களும் இந்த திரௌபதியினுடைய அந்த சக்தி, அதாவது மனோசக்தி என்று சொல்லலாம் அதை, இந்த மனோசக்தியின் மூலமாகத்தான், இந்த உயிராற்றலின் மூலமாகத்தான் இந்த உலகியல் நடந்து கொண்டிருக்கிறது.
இது இப்படியே வந்து இயங்கிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த செல்கள் வந்து அடுத்த நிலை வரும்போது இந்த செல்களுடைய சக்தி குறைந்து கொண்டே வரும். அதாவது கர்ணனுடைய வீரியம் குறைந்து கொண்டே வரும். அதை தான் ஆங்கிலத்தில் வந்து ட்ரெகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கி வந்து அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ட்ரெகாஸ் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை டெலிமோர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஎன்ஏல வால் பகுதி டெலிமோர் என்று சொல்லுவார்கள். இந்த டெலிமோர் அந்த சக்தி குறைய குறைய தான் நமக்கு வயோதிகம் என்று ஒன்று வரும். அப்போ நம்ம வயோதிகம்னு வந்ததுன்னா என்ன பண்ணிவிடுவோம்? நாம் சத்து போயிடுவோம். நம்ம உடம்புல இருக்கிற சத்து போயிடும், செத்து போயிடுவோம். இந்த செத்து போகாமல் இருக்க நம்முடைய உள்ளே இருக்கின்ற பஞ்சபாண்டவர்கள் தங்களுக்கு சொந்தமான இந்த நாடு, இந்த உடல் என்கின்ற இந்த நாட்டை இந்த வக்கிரம் பிடிச்ச துரியோதனாதிகள்கிட்டேருந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதுதான் அவங்க தவம் என்கின்ற நிலையில் இந்த துரியோதனாதிகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இப்போ இந்த தவம் தான் இந்த உடம்பினுடைய உயிராற்றலை நம்ம உள்ளேயே தக்க வைத்து கொள்கின்ற ஒரு நிலை. ஆனால் துரியோதனாதிகள் அதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அதனால்தான் பஞ்சபாண்டவர்கள் வந்து ஊசி நாட்டுவதற்கு ஒரு இடம் கேட்டால் கூட இவர்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்கே நடந்துட்டுருக்குது? உள்ளுக்குள்ளே நடந்துட்டுருக்குது. இந்த நல்ல பஞ்சபாண்டவர்கள் நல்ல உள்ளமாகப்பட்டது, நான் வயோதிகமாகிறது, எனக்கு இறப்பு வருகிறது, நான் என்னுடைய இறப்பை தடுக்க வேண்டும். ஆக துரியோதனாதிகள் போயிட்டு கெஞ்சுவாங்க. அப்போ இங்கே வந்து தூதுவராக இருப்பவர் வந்து கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் என்பவர் யார்? விஷ்ணு. விஷ்ணுன்றது என்ன? இந்த உலகத்தை காப்பு ரட்சிப்பவர். இந்த உலகம் என்பது என்ன? உள் அகம். இந்த உள்ளகத்தை ரட்சிக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் தான் இந்த துரியோதனாதிகிட்ட சொல்லுவார், அப்பா இந்த நாடு இதனால் வரைக்கும் நீ வந்து வாழ்ந்துட்டுருக்கிற, இந்த நாட்டை வந்து பாண்டவர்கள்ட்ட திருப்பி கொடுத்தா அவங்க தவத்தின் மூலமாக சிறப்பாக செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இந்த துரியோதனாதிகள் நம்மளை விடமாட்டாங்க. ஏன்னா இந்த பூமியில் நாம் அனுபவிச்சுக்கின்ற இந்த மது, மாது, மங்கை இந்த மாதிரியான எல்லா விதமான போதைகள், பதவி, பட்டம் என்ற போதைகள்லாம் வந்து துரியோதனாதிகள் விட்டுட்டு விலக மாட்டாங்க. ஆனால் இதையே நாம் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் வந்து என்னாகும், இந்த கர்ணனுடைய முழு சக்தி விலகி விட்டு விலகி நாம் மரணத்தை தழுவிடுவோம். ஆனால் அந்த மரணம் எய்தாத நிலையிலேயே இந்த கர்ணனை நாம் காப்பாற்றினோமானால் அதற்கு தான் தவம் என்ற ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கி கூட அறிவியல் அறிஞர்களே கண்டுபிடிச்சிருக்காங்க, டெலிமோர் என்று சொல்லக்கூடிய அந்த குரோமோசோம்களுடைய டிஎன்ஏக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வால் பகுதி தவம் செய்பவர்களுக்கு நல்ல விதமாக வளர்கிறது. அவர்கள் தவம் செய்பவர்கள் தன்னுடைய உயிராற்றலை சேமித்து இந்த உயிரை வந்து நீண்ட நெடிய காலங்கள் வாழ வைக்க முடியும் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
அதனால தான் அந்த காலத்தில் வந்து தவம் இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையே கிடையாதுன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து தவறு இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையே கிடையாதுன்னு ஆகிப்போச்சு. தவறுகளை செய்து இந்த உலகியல் விஷயங்களெல்லாம் நாம் வந்து எடுத்துக்கிட்டு அந்த உலகியல்லையே நாம் மடிகிறோம். அதுதான் இன்றைய காலகட்டம். ஆக தவத்தை அறுத்ததனால் தவறு, தவம் அறு தவறுன்னு சொல்லுவாங்க. அப்போது இன்றைய உலக மாந்தர்கள்லாம் செய்கிறது தவறு. என்ன செய்கிறாங்க? தவத்தை அறுத்துடுறாங்க. அதன் மூலமாக இந்த கர்ணனுடைய அந்த உயிராற்றலை அவர்கள் திருடுகிறார்கள். இந்த உயிராற்றல் திருடி அது குன்றும் பொழுது அந்த உயிராற்றல் சத்து போவதால் இவர்கள் செத்து போகிறார்கள். இவர்களுக்கு எப்படி வந்து வாழ்ந்திருக்கிறதுன்னு தெரியல. இவர்கள் என்ன நினைக்கிறாங்க? இவர்கள் கையில் கிடைக்கும் அந்த பதவியும் பட்டமும் அந்த அனுபவிக்கின்ற அந்த சுக துக்கங்கள் சுகபோகங்கள்லாம் வந்து நமக்கு நிலையானவை என்று இவர்கள் ஆடாத ஆட்டம் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மாறாக எவர் ஒருவர் இதையெல்லாம் விடுத்து இந்த பஞ்சபாண்டவர்களிடம் இந்த உயிராற்றலை ஒப்படைக்கிறார்களோ, அதாவது தவம் செய்கிறாரோ, அந்த தவநிலையிலே இருப்பவர்களுக்கு இந்த உயிராற்றல் உள்ளுக்குள்ளே வந்து பெருக ஆரம்பித்து விடும். அதுதான் சித்து. சத்து என்ற அந்த உயிராற்றலாகப்பட்டது சித்து என்ற நிலை. சித்துனா வந்து என்னென்னா இந்த உயிராற்றலை பெருக்குதல். தவம் செய்யும் பொழுது நம்முடைய உயிராற்றல் பெருகும். தவறு செய்யும் பொழுது உயிராற்றல் அழியும். இந்த உலகில் தவறு செய்து தான் இருந்திருக்கிறாங்க. அப்போது தவறு செய்த மனிதர்களுக்கு கட்டாயம் மரணமும் என்ற ஒன்று உண்டு. பாவத்தின் சரணம் சம்பளம் மரணம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பாவம் செய்பவர்கள் கட்டாயம் இந்த பூமியில் மரணித்து தான் ஆகணும். அவர்கள் தன்னுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து பல பதவிகளை அவர்கள் அனுபவிக்கலாம். அவர்கள் முதல் மந்திரியாக இருக்கலாம், பிரதம மந்திரியாக இருக்கலாம், அல்லது பல அமைச்சர்களாக இருக்கலாம். எவ்வாறு இருந்தாலும் தவம் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் மறந்தார்களானால் மரணம் என்பது அவர்களுக்கு நிச்சயம். ஆக சில நாட்கள் வாழக்கூடிய, சில ஆண்டுகள் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை பெரிது என்று நினைத்து கொண்டு பதவி பட்டம் இவைகள்லாம் இருக்கும்பொழுது அதை வைத்து அவர்கள் ஆடாத ஆட்டத்தை ஆடி இந்த உடம்பிலே இருக்கின்ற உயிராற்றலை அவர்கள் அழித்து மடிகின்றனர். இதுதான் இன்றைய உலகிலே நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம். மாறாக இந்த குருஷேத்திரம், எந்த குருஷேத்திரம்? புருவ மையம். அங்கே இந்த துரியோதனாதிகளை வந்து விளக்கணும். எப்படி விளக்கணும்? இந்த பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூச்சு காற்றை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளிலே எடுத்துகிட்டு போயிட்டு புருவ மத்தியத்தில் ஸ்தாபிதம் பண்ணும்பொழுது அங்கே அந்த இடத்துல நம்முடைய நினைவுகள் எல்லாம், அதாவது துர் சிந்தனைகள் எல்லாம், துரியோதனாதிகள் எல்லாம் அறுத்து எறியப்படுவார்கள்.
இப்போ ஒரு உதாரணம், ஒரு டேப் ரெக்கார்டரில் வந்து ஒரு பாட்டை பதிவு பண்ணுறோம். அந்த பதிவை வந்து அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணோன்னா, இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை வந்து போட்டோம் அப்படின்னா, அதே டேப் ரெக்கார்டர்லேயே ஒரு பட்டன் இருக்கும், ரெக்கார்டிங் ஒரு பட்டன் இருக்கும், பிளேயர்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ரெக்கார்டிங்னு பட்டன் அழுத்தினோம்னா பழைய சிந்தனைகள், பழைய பாட்டு போயிட்டு புது பாட்டு வரும். அதே மாதிரி தான் நம்முடைய உடம்புல இந்த புருவ மத்தியத்திலே இருக்கின்ற அந்த மின்காந்த ஆற்றல், அதனால தான் ஆக்னின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. அங்கே உயிர் சக்தி, அங்கே தான் சூரியன் இருக்குது, அந்த உயிராற்றல் என்ற மின்காந்த ஆற்றல் இருக்குது. இந்த இடத்துல நம்முடைய பாவ எண்ணங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே ஸ்தாபிதம் பண்ணோம்னா அந்த பாவ எண்ணங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு நற்சிந்தனைகள் உள்ளிலே இருக்கின்ற பாண்டவர்கள் அங்கே உதிப்பார்கள். குந்தின்னு சொல்லுவாங்க, உந்தி கமலத்திலே இருக்கின்ற குந்தி. குந்தினா கூ என்பது சக்தி. இந்த குந்தியின் மூலமாகத்தான் இந்த பாண்டவர்கள் உருவாகிறது எல்லாம். இதனுடைய சக்தியின் மூலமாக, அந்த உயிராற்றல் சக்தியின் மூலமாக தான் இந்த கௌரவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த துர்மணங்கள் உருவாகிறது. ஆக துர்மணங்களை விடுத்து நற்சிந்தனையோடு அந்த அயோத்தி பட்டணம் என்று சொல்லக்கூடிய இங்கே அந்த குருஷேத்திர போர் நடக்கும் பொழுது, அந்த குருஷேத்திர போரிலே எவன் ஒருவன் வெற்றி பெறுகிறானோ அவன் உள்ளிலே போயிட்டு அந்த துவாரத்தை, அதாவது துவாரபாலகர்கள் என்று சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த துவாரத்தை பிச்சு, அதாவது திறந்து அந்த தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லுவாங்க. அந்த துவாரத்தின் வழியாக போய் கிருஷ்ணனை அவர்கள் தரிசனம் செய்யலாம். அந்த கிருஷ்ணனை தரிசனம் செய்யும் பொழுது அவர்கள் ஈசன் என்கின்ற அந்த உயிராற்றலோடு பூரணமாக கலக்கும் பொழுது இந்த உடலிலே ஒரு விதமான பாற்கடலிலே இருந்து அமிர்தம் கடைவது போல் அந்த அமிர்தம் இந்த உடலிலே இறங்கும். அந்த அமிர்தம் உடலிலே இறங்கியவர்களுக்கு மரணம் என்பது கிடையாது. இதுதான் குருஷேத்திரம், இதுதான் மகாபாரதம். ஆக இதை புரிந்து கொள்ளாமல் நாம் இன்று படிக்கின்ற படிப்பு நமக்கு நிரந்தரம் என்று நாம் நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம். நமக்கு நம்முடைய வாழ்வின் நிலைக்கேற்றவாறு நாம் தவறுகள் பலவாறாக செய்கிறோம். கடைசியிலே எந்த நிலையிலே நாம் இருந்தாலும், எந்த பட்டம் பதவி வகித்தாலும், கடைசியிலே மரணம் என்று வரும்பொழுது அனாதையாக நாம் இந்த பூமியிலே விட்டு பிரிகிறோம். இந்த மாதிரியான ஒரு அனாதை, நாதன் அநாதன்னு சொல்லுவாங்க. நாதன் தனக்குள்ளே இருக்கின்றான். அந்த நாதனை நாம் பற்றி கொண்டோமானால் நாம் சமாதி என்ற ஒரு நிலையிலே இந்த பூமியிலே வாழ்வாங்கு வாழ முடியும். மரணமில்லாத ஒரு பெரு வாழ்வை நாம் இந்த பூமியிலே அனுபவிக்க முடியும். இதை உணர்த்துவதற்காகத்தான் வால்மீகியும் சரி, ராமாயணத்தை எழுதியவர் வியாசர் என்பவர், அவரும் இந்த உள்ளிலே இருக்கின்ற இந்த மகாபாரதத்தை அவர் உணர்ந்து மகாபாரதத்தை எழுதினார் என்பது ஞானியர்களுடைய கருத்து. ஸோ இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். புரிந்தவர்கள் மகாபாரத போரை உடனே தொடங்கி தவத்தை செய்து சிவத்தை அடையுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.